ஆக்கூரில் புகழ்வாய்ந்த ஸ்ரீ சீதாளதேவி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற 108 திருவிளக்கு பூஜையில் ஸ்ரீ சீதாளதேவி மாரியம்மனை வேண்டி பெண்கள் பூஜை செய்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதாளதேவி மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் திருமண வரம் வேண்டுபவர்களுக்கு திருமண தடை நீங்கியும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தந்தும் பக்தர்கள் வேண்டுதல்களை அனைத்தையும் நிறைவேற்றி தருபவளாக ஸ்ரீ சீதாளதேவி மாரியம்மன் விளங்குவதால் ஆக்கூர் சுற்றுவட்டார பகுதியின் பல்வேறு கிராமத்தினர் தங்கள் குலதெய்வமாக பாவித்து வணங்கி வருகின்றனர். பிரசித்தி பெற்ற இவ்வாலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை இன்று இரவு நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் கிராமம் செழிக்கவும் குடும்பத்தினர் சுபிட்சமாக வாழவும் பிரார்த்தனை செய்த பெண்கள் மாங்கல்ய பலம் தழைக்கவும் கன்னி பெண்கள் திருமண வரம் வேண்டியும் திருவிளக்கிற்கு மஞ்சள் குங்குமத்தால் பூஜை செய்தனர். தொடர்ந்து பிரசாதம் வைத்து திருவிளக்கிற்கு தீபாராதனை செய்து வழிபாடு நடத்தினர். பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு மங்கள பொருட்கள் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.